வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்த சூரியகாந்தி கொள்முதல் ஏலம் பற்றிய தகவல். இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். திருப்பூர் விற்பனை குழுவிற்கு உட்பட்ட வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வியாழக்கிழமை மின்னணு ஏல முறையில் நடந்த ஏலத்திற்கு அறுபத்தி ஏழு விவசாயிகள் அறுபத்தி இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஆறு கிலோ சூரியகாந்தி பூ விதைகளை விற்பனைக்கு கொண்டு வந்திருந்தனர். அவை அறுபத்தி ஏழு குவியலாக பிரிக்கப்பட்டு திருப்பூர் விற்பனை குழுவின் முதுநிலை செயலாளர் அவர்களின் முன்னிலையில் ஏலம் விடப்பட்டது. ஏலத்தில் எட்டு வியாபாரிகள் பங்கு பெற்று இருபத்தி ஒன்பது லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய்க்கு சூரியகாந்தி பூ விதைகளை மின்னணு ஏல முறையில் கொள்முதல் செய்தனர். தரத்திற்கேற்ப ஒரு கிலோ சூரியகாந்தி பூ விதை குறைந்தபட்சம் நாற்பத்தி நான்கு ரூபாய் இருபத்தொன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ ஐம்பது ரூபாய் நாற்பது காசுகள் வரை மின்னணு ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. சூரியகாந்தி பூ விதை மின்னணு ஏல ஏற்பாடுகளை வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் கண்காணிப்பாளர் திரு சி மகுடீஸ்வரன் அவர்கள் செய்திருந்தார். மேலும் தகவல் பெற கண்காணிப்பாளர் அவர்களை ஒன்பது ஏழு எட்டு ஆறு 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 ஐந்து ஒன்று ஐந்து இரண்டு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.